அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெடுநாட்களாக காத்து கொண்டிருந்த ஒரு முக்கியமான ஒரு நாள் குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் எந்த தேதியில் வருது, எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து தான். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. நமக்கு நிறைவேறாத விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நாம் அது நிறைவேறணும்னு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும். ஏன்னா சில நேரங்கள் வந்து இருக்குது. அது பார்த்திங்கன்னா இந்த சோடசக்கலை நேரம், அதே போல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தினந்தோறுமே வரும். அதாவது தினமும் பகல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள்லேருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள், பதினாறு நிமிடங்கள் இந்த மாதிரி வந்து வரும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை, சில சமயங்களில் எப்போவாவது ரெண்டு முறை வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுனுடைய மயிலர்களை மறைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாச்சா. அப்போ வந்து இது நல்லவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க. உலகத்தை கெடுக்கணும், பிறர் அழிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க அதுக்கான வேலையை தானே செய்வாங்க. அதனால தான் இந்த நட்சத்திரத்தை வந்து மறைச்சி வச்சாங்க. இது வந்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள் ஒன்பது பேருக்கும் மூணு மூணு நட்சத்திரமாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை வந்து பிரித்து கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த இருபத்தி எட்டாவதாக வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மட்டும் திருவோண நட்சத்திரத்துக்கும் உத்திராடத்துக்கும் வந்து சரிபாதியாக பிரித்து கொடுத்தாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் வரக்கூடிய பன்னிரெண்டு நிமிடங்கள், அதே போல் திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய முதல் பன்னிரெண்டு நிமிடங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள். சக்தி வாய்ந்த இந்த நேரமானது எப்போ வருது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மளுடைய சகோதர சகோதரிகள் இந்த நட்சத்திர நேரம் எங்கள் நாட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து அப்படியே இந்த இந்தியா டைம்லேருந்து உங்களுடைய டைமுக்கு வந்து அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போது இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம். அப்போ வந்து இன்றைக்கி நமக்கு அபிஜித் நட்சத்திரம் ஒரு மாலை ஐந்து மணிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் அப்படிங்கும்போது அவங்க வந்து ஏழு முப்பது அப்படிங்கும்போது அபிஜித் நட்சத்திரத்தை வந்து கால்குலேட் பண்ணிக்குவாங்க. இதே போல் நீங்கள் ஜெர்மனியில் இருந்தாலும் சரி, ஃப்ரான்ஸில் இருந்தாலும் சரி, யூஎஸில் இருந்தீங்கனாலும் சரி, உங்கள் நாட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்தை வந்து அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இந்தியா நேரத்துலேருந்து அப்படியே உங்கள் டைமுக்கு வந்துட்டு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இதை வந்து ஒரு நேரத்தில் ஒரு விருப்பம்தான் கேட்டு பயன்படுத்திக்கணுமா அப்படின்னு இன்னுமே சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஆமாம்மா, இந்த நட்சத்திரம் வந்து நமக்கு மாதம் மாதம் வந்துட்டுருக்குது இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு உடனடியாக இந்த மாதத்துக்குள்ளார என்ன வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை நீங்கள் அதை மட்டுமே நீங்கள் முன் வச்சு இந்த மாதத்துக்கு வந்து கேளுங்க. அது நடந்த உடனே அடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் வேறு ஒரு கோரிக்கையை வந்து கேளுங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, உங்கள் கணவருக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, உங்கள் உங்கள் பசங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாம் தனித்தனியாக வந்து அவங்களுடைய பிரார்த்தனையை வந்து முன் வச்சு கேட்கும்போதும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆனால் ஒருத்தங்க ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கையை தான் முன் வைக்கணும். அதே போல் இந்த சமயத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை தான் கும்பிடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது கிருஷ்ண பரமாத்மாவை கும்பிடுங்கன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு வந்துட்டு சொல்லுவீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிருஷ்ணருக்கு உகந்த ஒரு நட்சத்திரமாக இருக்குது. ஆனால் பிரம்மாவுடைய நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த சமயத்தில் நீங்கள் அவரை மட்டும் கும்பிடணும் அப்படின்ட்டு இல்லை. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை வேண்டிக்கலாம். அதே போல் நல்ல செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கலாம். எல்லாமே சகலமும் சித்தியாகணும்னா நீங்கள் விநாயக பெருமானை வேண்டிக்கலாம். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம்னு யாரை வேண்டுமானாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தீங்கனாலும் இந்த நேரத்தில் அவங்கவுங்களுக்கு உரிய தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, தேவையான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சாச்சு. இப்போ இந்த ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது எப்போ வருது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த முறை நமக்கு ஜூன் மாதத்தின் பதினைந்தாம் தேதி ஆனி மாதத்தின் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடுநிசியில் வருதுங்க. அதாவது பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரமானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. பொதுவாகவே இந்த டைமில் நம்ம எல்லாருமே வந்துட்டு தூங்கிட்டு தான் இருப்போம். ஏன்னா அது தூங்கக்கூடிய நேரம் தான். ஒருவேளை நைட் ஷிஃப்ட்டு வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் இது ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இப்போது இந்தியாவில் வந்து இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். ஆனால் நம்ம அலாரம் வச்சு எந்திரிச்சு அந்த ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் மட்டும் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு சுத்தமாக இருந்தோம் அப்படிங்கும்போது ரெண்டு அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு அங்கே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுட்டு அதே போல் ஒரே ஒரு ஏலக்காயோ அல்லது கிராம்போ உங்களுடைய வாயில் வந்து அடக்கி வச்சுக்கிட்டு உங்களுடைய விருப்பத்தை வந்து நீங்கள் கேட்டு வழிபாடு செய்யலாம். அந்த இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அந்த ஒரே கோரிக்கையை மட்டுமே தான் நீங்கள் வந்துட்டு கேட்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி கேட்கணும் அல்லது வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எனக்கு பணம் இருந்தால் இந்த மாதத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையை நான் தீர்த்துருவேன் அப்படிங்கும்போது நான் இந்த இடத்துல எனக்கு பத்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு கேட்பேன். இல்லைன்னா பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். இந்த சமயத்தில் நீங்கள் எக்காரணத்து கொண்டும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறைகளையோ கஷ்டங்களையோ வந்து நினைக்கக்கூடாது. அது மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் கண்டிப்பாக விளக்கேற்றி வச்சு தான் கும்பிடணுமா, தண்ணி வச்சு தான் கும்பிடணுமா, ஏலக்காய் கிராம்பெல்லாம் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய மன ஒருநிலைப்படுத்துறதுக்காக தான் சொல்கிறது. நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு முகம் கை கால கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்காந்துட்டு அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நீங்கள் மொபைலில் வந்து அலாரம் செட் பண்ணிக்கோங்க. அப்போ மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்றா நடந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க, இல்லைன்னா நடக்கணும்னு சொல்லி கேளுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். மேலும் இதுக்கு நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தால் செய்யலாமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு துளி கூட வேணாம். விளக்கேற்றி வைக்கிற மாதிரி இருந்தால் கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். சும்மா மெடிடேஷன் மாதிரி பண்ணுறதுக்கு பீரியட்ஸ் எல்லாம் பார்க்க தேவையில்லை. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இதை மெடிடேட் தான் பண்ண போகிறீங்க. இந்த தடவை நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரமானது இந்த ஆணி மாதத்தின் முதல் தேதியே வருது. உங்களுக்கே தெரியும் இல்லையா, தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதிங்கிறது விசேஷம் அப்படின்ட்டு. கரெக்டாக இந்த முதல் தேதி அன்னைக்கு கரெக்டாக பன்னிரெண்டு மணிக்கு மேலே, அதாவது பன்னிரெண்டு ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு இடையே தான் இந்த நட்சத்திரம் நேரம் நமக்கு வந்து வருதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமில் நீங்கள் எழுந்து முகம் கை கால் கழுவிட்டு ஒரு மெடிடேஷன் மாதிரியாவது பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இல்லைங்க எங்களால் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், எங்களுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த பதிவில் நான் அதை குறித்து விளக்கமாக வந்துட்டு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு இந்த டைமிங்கை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.